கோயம்புத்தூரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சென்னை, பெங்களூர் எங்கே இருந்தாலும் பொள்ளாச்சி ரோட்டில் அவ்வளோ சூப்பரான ஒரு கிளைமேட்டில் அஞ்சு எண்பத்தஞ்சுக்கு
ம். ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, கோயம்புத்தூர்ல செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க.
ஒரு எட்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தாங்கன்னா ஒரு பிளாட் வாங்கிக்கலாம் மேடம். ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கோம்.
ஓகே.
இப்போ ஒரு கல்யாணம் வைக்கிறாங்க, ஒரு காது குத்து வைக்கிறாங்க, ஒரு ஏதோ ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக இந்த ஆடிட்டோரியம்.
ம் ம்
இவ்வளோ பெரிய ரோட்டில் ஒரு வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொந்தக்காரங்க ஒரு பெருமை இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து ஃபுல்லாக ரெட் சாயில் தான், நல்ல மண் வந்து செம்மண்ணாக இருக்கும்.
Okay
சிங்கிள் பெட்ரூம் வீடு பத்தொன்பது லட்ச ரூபா மேடம். ஸோ இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபீட் ரோடுங்க, அறுபது அடி ரோடு.
okay
பதினஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தாங்கன்னா ஒரு வீடு வாங்கிக்கலாம் மேடம். அது Miyawaki forest என்னன்னா அடர்ந்த மரங்களை வச்சு காடுகள் மாதிரி உருவாக்குறது.
okay.
சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப டைம் ஆயிரும். வாங்க பேட்டரி காரில் போய் பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, welcome to Dream House Tamil channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க பார்க்க போற ஒரு வீடியோ உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான வீடியோவா அமைய போகுதுங்க. ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, கோயம்புத்தூர்ல செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அதுக்காக பல இடங்கள் சுத்திட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு சூப்பரான இடம் பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற வழியில கிணத்துக்கடவு, ஸோ ஒரு எஜுகேஷனல் ஹப் அப்படின்னு சொல்லலாம், எக்கானமி ஹப்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கிணத்துக்கடவுல இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்டான நம்மளுடைய கோகோ டவுன் முப்பத்தெட்டு ஏக்கர்ல மிக பிரம்மாண்டமா கொடுத்திருக்காங்க. ஸோ நம்ம கோகோ டவுன் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சரவணன் சார் பக்கத்துலேயே இருக்காங்க. வணக்கம் சார்.
மேடம் வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்க?
எப் நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கு மேடம், சூப்பராக இருக்கு.
நம்ம பொள்ளாச்சியில ஸோ இப்படி ஒரு ப்ராஜெக்ட் நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல இவ்வளோ பிரம்மாண்டமா நான் பார்த்ததே இல்லை. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ நம்மளோட ப்ராஜெக்ட் பத்தி சொல்லுங்க sir.
கண்டிப்பாக மேடம். என் பேர் சரவணன் மேடம். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோகோ டவுன். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரீச் ஆகிற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
Okay
இந்த ப்ராஜெக்ட் வந்து இது வரைக்கும் பொள்ளாச்சி ரோட்டில் நீங்கள் கேட்டது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட். இது ஒரு டவுன்ஷிப்புன்னு சொல்கிறத விட மெகா டவுன்ஷிப் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறோம். ஒரு முப்பத்தெட்டு ஏக்கரில் ஒரு கஸ்டமர்ஸ் வீடு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம ஒரு அம்யூனிட்டிஸாக டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
okay okay
ஸோ இந்த சைட்டுக்குள்ளே ஒருத்தர் வராங்க அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு எல்லா வசதியுமே பிடிச்சது மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
okay
so நம்ம பொள்ளாச்சி ரோட்டில் இடம் பார்த்துட்டு இருக்கவங்க, கோயம்புத்தூரில் நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்துட்டு இருக்கவங்க, ஒரு எஜுகேஷன் ஹப்பில் ஒரு இடமோ வீடோ வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கோகோ டவுன் வந்து ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்.
okay.
நிறைய வசதிகளை பண்ணியிருக்கோம். உள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
ஸோ வாவ், சூப்பரா இருக்கு சார். இவ்வளோ அம்யூனிட்டிஸ் பார்க்கறதுக்கே வந்து அட்மாஸ்பியர் ரொம்ப நேச்சுரலிஸ்டிக்கா இருக்கு. ஸோ எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸ் பண்ணிருக்கீங்க இல்லைங்களாங்க சார்?
ஆமாம் மேடம், சூப்பராகவே எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். நல்லா இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ், ரோடாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கோம்.
ஸோ உள்ள போய் பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாக அது நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப டைம் ஆயிரும். வாங்க பேட்டரி காரில் போய் பார்க்கலாம்.
சூப்பர்.
சரிங்களா? உட்காருங்க மேடம். சொல்லுங்க.
சரவணன் சார், நான் இந்த கொஷின் கேட்டே ஆகணும்.
சரிங்க மேடம்.
ஒவ்வொரு அம்யூனிட்டிஸ் சொன்னீங்க, எல்லாமே வந்து கம்பேரிட்டிவ்லி ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, யூனிக்கான வேல இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
பட் ரோடு பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய ஹைவேல நிக்கிற மாதிரியே இருக்கு.
நேஷ்னல் ஹைவே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக.
ஸோ எதிர்பார்த்தீங்களா நான் கேட்பேன்னு?
இல்லை அப்படிலாம் இல்லை மேடம். ஆக்சுவலி வந்து நம்ம லேஅவுட்டுக்குள்ளே வரும்போதே இதை கேட்குறாங்க. என்னன்னா இந்த இடத்துல ஏதாவது நேஷனல் ஹைவே இருக்கா, இவ்வளோ பெரிய ரோடு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
கண்டிப்பா.
ஸோ இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபீட் ரோடுங்க, அறுபது அடி ரோடு.
ஓகே.
கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடுன்னு இல்லை, நிறையா ப்ராஜெக்ட்ஸில் இந்த மாதிரி ரோடுலாம் கண்டிப்பாக கிடையாது.
ம். ஓகே
நீங்கள் உள்ளே வர்ற ஆர்ச்லேருந்து வர்ற ரோடு வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடு.
ஓகே.
Okay
அது உள்ளே வந்தோடனே இந்த கட் ரோடு வந்து சிக்ஸ்டி ஃபீட் ரோடு. அப்புறம் இந்த ஃபார்ட்டி ஃபீட் ரோடே வந்து ரெண்டு இந்த இடத்துல ஒன்று இருக்கும், அப்புறம் அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்கும்.
okay okay ம் okay
அப்புறம் மேஜர் ரோட்ஸ் எல்லாமே தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி தான் போட்டிருக்கோம்.
okay
so ஏன் இந்த ரோடை நம்ம கொடுத்துருக்கோம்னா, இது வந்து தொள்ளாயிரத்தி பத்து சைட்டு கொண்ட ஒரு கம்யூனிட்டி.
okay
so இந்த கம்யூனிட்டிக்குள்ள நிறையா வீடுகள் வரும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அக்சசிபிலிட்டி இருக்கணும்.
so traffic இருக்கக்கூடாது உள்ள.
இப்போ ஒரு பத்து வீடு இருக்குன்னா ஆ பத்து வீடு இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ரோடு கொடுத்தா போதும்.
ஓகே
ஒரு தொள்ளாயிரத்தி பத்து வீடு கொண்ட கம்யூனிட்டிக்குள்ள இவ்வளோ ரோடு கம்பல்சரி கொடுக்கணும்.
கண்டிப்பா
எல்லாருக்கிட்டுமே இன்னைக்கு காரு டூ வீலர் கம்பல்சரி இருக்குது. ஸோ அவங்க அக்சசிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த ரோடை கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா
இப்போ நிறைய பேர் வரும்போதே இது வந்து ஆக்சுவலி இந்த இடத்துல முன்னாடியே ஹைவே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஓகே
இது நம்ம ஹைவே நம்ம ஹைவேலாம் கிடையாது. நம்ம கம்யூனிட்டி கோகோ டவுனுக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டியை டெவலப் பண்ணி இந்த ரோடு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரோடு ரெண்டு சைடும் நல்லா மரங்கள் வச்சிருக்கோம் நிழல் தர்றதுக்காக. அது எதுக்குன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி அது இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா லக்ஸரியாக இருக்கும்.
ஓகே
அதே மாதிரி இபி கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டோம்.
லக்ஸுரியா இருக்கும்.
அப்புறம் ரோட்டில் ரெண்டு சைடும் ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ், மழை தண்ணி போகிறதுக்காக ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம்.
ஓகே
அப்புறம் ஓவர் ஹெட் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்குமே வாட்டர் பைப் லைன், அதாவது வந்து அந்த டேங்க்லேருந்து தண்ணி வர மாதிரி ஒன்றரை லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி.
ஓகே ஓகே இண்டிவிஜுவலாவே கொடுத்துருக்கீங்க.
அது போக இண்டிவிஜுவலாகவும் போட்டுக்கிறாங்க, வீடு தண்ணி போட்டுக்கிறாங்க.
Okay
ரெண்டாவது இது வந்து ஃபுல்லாக ரெட் சாயில் தான், நல்லா மண் வந்து செம்மண்ணாக இருக்கும்.
okay okay
நீங்கள் வீடு கட்டுறதுக்கோ போர் போட்டால் தண்ணியினுடைய தன்மையோ சூப்பராக இருக்கும்.
okay
so நார்மலாக ஒரு வீடு கட்டி இருக்கிறதுக்கு தேவையானதை சூப்பராக டெவலப் பண்ணது போக அங்கேயே ஆல்ரெடி அம்சமாக செம்மண் எல்லாமே அமைஞ்சிருக்கு.
okay
so cocoa town வந்து யார் பார்த்தாலுமே கம்பல்சரி வீடாக வேணாலும் கட்டிக்கலாம், இடமா வேணாலும் வாங்கலாம். சூப்பரான ப்ராஜெக்ட் கண்டிப்பாக.
but நம்ம சரவணன் சார் சொல்லும் போது ரொம்ப டீடைல்டா யதார்த்தமா ஒருத்தங்க வந்து இப்ப நான் இடம் வாங்குறேன்னா என் மைண்ட்ல என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாமே யோசிச்சு பக்காவா பண்ணிருக்கீங்க சார்.
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஒரு கஸ்டமரை பார்க்கும்போது இந்த ஃபீல்டில் ஒரு நம்ம ஒரு டென் இயர்ஸாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று என்ன எதிர்பார்க்குறாங்க. இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க அவுட்டரில் வரும்போது என்ன ஆகுன்னா, சிட்டிக்குள்ளே ஒரு பத்தடி ரோட்டில் அவங்க ரொம்ப நாளமாக இருந்திருப்பாங்க.
ம்
அந்த ரோடு தான் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ அவங்க லேஅவுட்டில் வரும்போது சைட்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ரோடு எங்கே பெருசாக இருக்குது அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பா ஆமா
ஏன்னா இப்போ சென்னை சிட்டியாக இருக்கட்டும், கோயம்புத்தூர், பெங்களூர், நிறையா ஊரில் இருக்கிறவங்க ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது இந்த ரோடை பேஸ் பண்ணி தான் பார்ப்பாங்க.
ம்.
அப்போ ரோடு பெருசாக இருந்தால் வீட்டுக்கு முன்னாடியே கார் பண்ணிக்கலாம், சொந்தக்காரங்க வந்துட்டு போகிறதுக்கு ஈஸியாக. இவ்வளோ பெரிய ரோட்டில் ஒரு வீடு வாங்கியிருக்கே அப்படின்னு சொந்தக்காரங்க ஒரு பெருமை இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அது எல்லாத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணதுனால தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கம்பல்சரி நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் புக் பண்ணிடுறாங்க.
ஓகே
அதனால் இன்னும் நிறைய அவைலபிலிட்டி பிளாட்ஸ்லாம் இருக்குது.
ஆ
அது எப்படி எப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம போக போக அடுத்தடுத்த அம்யூனிட்டிஸ்லாம் நம்ம நேரில் பார்க்கலாம்.
கண்டிப்பா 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 சார்.
சரி,
சரவணன் சார், நீங்க நிறைய அமெனிட்டிஸ் வந்து நம்மளோட கோகோ டவுன்ல பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம், கண்டிப்பாக
முன்னாடி நம்ம வந்துட்டு ரோடு, தண்ணி, அதோட யூசபிலிட்டிஸ், அதோடைய விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணீங்க.
ரோடு. ஆமாம் ஆமாம்.
ஸோ அடுத்ததா என்ன அமெனிட்டிஸ் பத்தி சொல்ல போறீங்க?
இல்லை ஆக்சுவலி வந்து நிறைய அம்யூனிட்டிஸ் நம்ம முன்னாடி சொல்லிட்டு தான் இருந்தோம். இப்போ என்னென்ன அம்யூனிட்டிஸ் ஒன்றுனா சொல்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டி ஃபீட் ரோட்டுக்குள்ளே உள்ள வந்தோடனே ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கோம்.
ஓகே ம் ஓகே ஓகே சூப்பர்.
இப்போ நிறையா லே அவுட்டுக்குள்ளே கோயிலெலாம் பார்த்துலாம் பண்ண மாட்டாங்க. என்ன ரீசன்னா, ஒரு லே அவுட்டுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயில் வந்து எதற்காக வச்சிருப்பாங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்காது, கெட்ட எண்ணங்கள் இருக்காது.
ம் ம்
அதுக்காக நம்ம கோயில் இந்த லே அவுட்டையே காக்கிறது மாதிரி தான் இந்த கோயில் அம்மன் வச்சிருக்கோம். இந்த அம்மன் வந்து ஆல்ரெடி இந்த மண்ணிலே இருந்ததுனால அதை பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி இந்த கோயில் வச்சு இன்னும் நம்ம அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர். ஓகே
இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இந்த கோயிலை டேரெக்டாக காலையில இருந்துச்சுன்னா ஒரு வழிபட்டுக்கலாம். ஒரு கோயில் இருந்ததுன்னா என்னன்னா, ஒரு நல்ல நாளுக்கு ஒரு பேட்டு டைமில், ஒரு வெட்டிங் டே, இல்லை குழந்தைக்கு பிறந்த நாள், எதுக்குனாலும் காலையில் எழுந்திரிச்சோன்னா கோயிலில் சாமி கும்பிடலாம்.
ஓகே ம்
எல்லா நாளும் அமாவாசையாக இருக்கட்டும், பௌர்ணமி, எல்லா நாளுமே காலையில் எழுந்திரிச்சு வைப் இருக்கும்.
ஒரு நல்ல வைப் இருக்கும் இல்லைங்களா சார்?
காலையில் எந்திரிச்சோன்னா அந்த கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு ஒரு வேலையை ஆரம்பிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்கிறக்காக அந்த கோயில் கட்டியிருக்கோம்.
ஓகே
அந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஆடிட்டோரியம் பண்ணியிருக்கோம். இந்த ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துக்கலாம்.
ஓகே சார் எனக்கு புரியல, மத்ததெல்லாம் வந்துட்டு இவ்வளோ அம்யூனிட்டிஸ் ஓகே.
ஆமாம்,
ஸோ ஆடிட்டோரியம்னா ஒரு காலேஜ்ல இருக்கும் இல்லையா?
காலேஜில் இருக்கும்.
ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடிசியா எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஆடிட்டோரியம் இருக்கும்.
ஆ அந்த மாதிரி இருக்குதுல இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ நம்ம கோகோ டவுன்ல ஆடிட்டோரியம்க்கான ரீசன், அதோட யூசபிலிட்டி என்ன சார்?
இல்லை, ஆக்சுவலி வந்து என்னன்னா இந்த ஆடிட்டோரியம் வந்து முதல்ல பண்ணுற பிளான் இல்லை, இது பார்க்காக தான் பண்ணுற மாதிரி பிளான்.
ஓகே ஓகே
ஸோ கோயிலுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பேஸை ஆடிட்டோரியமாக பிளான் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிளான் பண்ணி பண்ணது எதுக்காகனா, ஒரு தொள்ளாயிரத்தி பத்து சைட்டில் ஒரு ஐநூறு பேர் வீடு வர்றாங்க, ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, இப்போ ஒரு கல்யாணம் வைக்கிறாங்க, ஒரு காது குத்து வைக்கிறாங்க, ஒரு ஏதோ ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறாங்க.
ஓகே ம் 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 கண்டிப்பா.
அதுக்கு ஒரு மகாலை தேடி அலையக்கூடாது, அவங்களுக்கு ஒரு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக இந்த ஆடிட்டோரியம்.
ஆ ம்
இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துக்கலாம்.
Super super
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி கிரிக்கெட் டர்ஃப் ஒன்று ஒன்று இருக்கும்.
ஓகே ஓகே சார், டர்ஃப் இதெல்லாம் வந்து இப்போ எல்லாரும் இங்க இருக்காங்க, அதுக்கு நிறைய அகாடமி இருக்கு, இல்லைன்னா கிளப்ல சேர்ந்து அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் கண்டிப்பாக.
நம்ம இதுல எதுக்கு சார் டர்ஃப்? இதுல இவ்வளோ விஷயம் பண்ணிருக்கீங்களே.
இல்லை, ஆக்சுவலி வந்து என்னன்னா இன்னைக்கு இருக்க யங் ஜென்ரேஷனில் எல்லாருக்குமே கிரிக்கெட் மேலே ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஓகே கண்டிப்பா
ஒரு சின்ன பையன்ட்ட போய் கேளுங்க, தோனியை பிடிக்கும்னா கம்பல்சரி பிடிக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா அது எல்லாருமே அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் கிரிக்கெட் மேலே ஆர்வம் இருக்கும், அது எங்கே போய் விளையாடணும்? இப்போ ஒரு இடத்துல போய் கிரிக்கெட் டர்ஃப் விளையாடணும்னா அது பே பண்ணி தான் விளையாட முடியும், ஃப்ரீலாம் எங்கேயுமே கிடையாது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா சார். ஆமா.
ஸோ அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கிறது, அது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா பே பண்ண முடியாது அந்த மாதிரி. ஸோ இங்கே கோகோ டவுனில் மினிமம் ஒரு பத்தொம்பது லட்ச ரூபா சின்ன பட்ஜெட்டில் வீடு வாங்குறவங்க எல்லாருமே இந்த டர்ஃப் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay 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 okay
அதுக்காக கிரிக்கெட் டர்ஃப், கிரிக்கெட்டும் விளையாண்டுக்கலாம், ஃபுட்பாலும் விளையாண்டுக்கலாம். அது நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு இன்டோர் ஜிம்மு பண்ணியிருக்கோம், காலையில் எந்தோன்னு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு.
okay okay
அது பக்கத்தில் குழந்தைங்க விளாட்றதுக்கு பார்க்கு, பெரியவங்க வாக் பண்ணிக்கலாம், குழந்தைய விளாண்டுக்கலாம், எல்லாமே ஒரு பெரிய பார்க்காக பண்ணியிருக்கிறோம்.
okay okay okay
ஒரு நாற்பது ஐம்பது சென்டில் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் மியாவாக்கி ஃபாரஸ்ட் ஒன்று இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
Miyawaki forest என்னன்னா அடர்ந்த மரங்களை வச்சு காடுகள் மாதிரி உருவாக்குறது. ஸோ அந்த அடர்ந்த மரங்கள் இருக்கிறதுனால என்ன செய்யும்னா மழை எந்த நேரம் பெஞ்சிட்டே இருக்கும், அந்த area கொஞ்சம் ஜில்னஸாக இருந்துகிட்டே இருக்கும்.
okay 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 okay
அது வந்து Miyawaki forest. அப்புறம் அது பக்கத்தில் ஒரு வாட்டர் டேங்க் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் ஒரு பெரிய பார்க், அது வந்து மல்டி பர்பஸ், அதாவது வந்து செட்டில் கோர்ட்டு, அதுக்கப்புறம் வாலிபால் விளாட்றது எல்லாமே டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க சார். ஓகே
ஸோ டோட்டலாக உங்கள் லைஃப்பில் என்னென்னலாம் தோணும்னு நினைக்கிறீங்களோ அதை நாங்கள் கனவாக அப்படியே நிறைவேற்றுற மாதிரி. வீடு மட்டும் வாங்கினா நிறைவேறது கிடையாது. ஒரு கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும், ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் பண்ணுறது, கிரிக்கெட் விளாட்றது, ஜிம்முக்கு போகிறது, பார்க் யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே கோகோ டவுனில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
கண்டிப்பா. ஓகே
ஸோ ஒரு அம்யூனிட்டிஸ்லாம் இப்படி இருந்தால் தான் அது ஒரு சாட்டிஸ்ஃபைடான அம்யூனிட்டிஸ். கோகோ டவுனில் அது கம்பல்சரி எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைடாக கொடுத்துருக்கும்.
கண்டிப்பா சார். சார் நீங்க இவ்வளோ அம்யூனிட்டிஸ் சொல்லும்போது ஒரு வேர்ல்டு கிளாஸ், அதாவது நம்ம வந்து ஒரு சென்னை பெங்களூர்ல வந்துட்டு நம்ம பாக்குற மாதிரி இங்க இருக்கு.
ஆ பெங்களூரு.
பட் அங்கெல்லாம் என்ன வாங்கினாலும் அந்த டிராஃபிக், அந்த கம்யூனிட்டி செட் ஆகாது.
ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
பட் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல அட்மாஸ்பியர்ல நீங்க கொடுத்துருக்கீங்க சார்.
கண்டிப்பாக. இல்லை, ஆக்சுவலி வந்து நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருந்தால் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மைண்ட் செட் வந்துடுறாங்க. இதெல்லாம் ஒரு கோடி ரூபா வீடு வாங்கினாலும் இந்த பட்ஜெட்லாம் கொடுப்பாங்க.
ஏன் எனக்கே ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின் இருக்கு சார், இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கீங்க, இங்க என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ம் இடமா வேணாலும் வாங்கிக்கலாம் மேடம், வீடாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே
இடம் வந்து ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் மேடம்.
ஓகே
நீங்கள் இவ்வளோ அம்யூனிட்டிஸோட இன்றைக்கி பொள்ளாச்சி ரோட்டில் எந்த இடத்துலையும் இந்த ப்ரைஸ் கிடையாது மேடம்.
கண்டிப்பா.
யாருமே கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக கோயம்புத்தூரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சென்னை, பெங்களூர் எங்கே இருந்தாலும் பொள்ளாச்சி ரோட்டில் அவ்வளோ சூப்பரான ஒரு கிளைமேட்டில் அஞ்சு எண்பத்தஞ்சுக்கு ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் மேடம்.
ம். ம். ம்.
இதில் வந்து இவ்வளோ அம்யூனிட்டிஸோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் இருக்குது.
ம்.
வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு பத்தொம்பது லட்ச ரூபா மேடம்.
ஓகே.
டபுள் பெட்ரூம் வீடு இருபத்தி எட்டு லட்ச ரூபா.
ம்.
ட்ரிபிள் பெட்ரூம் வீடு முப்பத்தி நாலு லட்ச ரூபா.
ஓகே.
அதே மாதிரி ஃபோர் பெட்ரூம் வீடு ஒரு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபாயிலேருந்து கட்டி கொடுக்குறோம்.
பட் இது வந்து ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ் தான், ஒரு பிரீமியம் பட்ஜெட்ல தான் இருக்கு சார்.
இல்லை, கண்டிப்பாக இன்றைக்கி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு பத்தொம்பது லட்ச ரூபா வீடுங்கிறது நார்மலாக ஒரு வாடகை வீட்டில் இருக்கவங்களோட சேர்ந்து ஒரு இஎம்ஐ கட்டுறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை ஒரு சின்ன சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு எட்டாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தாங்கன்னா ஒரு பிளாட் வாங்கிக்கலாம் மேடம்.
Okay, super.
அதே மாதிரி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தாங்கன்னா ஒரு வீடு வாங்கிக்கலாம் மேடம். இதுதான் basic concept.
Sir okay sir, எனக்கு இப்போ என்னன்னா எனக்கு பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
இப்போ நான் வந்து இங்க ஒரு இடம் வாங்கணும், இனிஷியலா நான் எவ்வளோ அமௌண்ட் கட்டணும்?
மேடம், ஆக்சுவலி நீங்கள் இடம் வாங்கினாலும் வீடு வாங்கினாலும் உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்குன்னா நீங்கள் இடமா வாங்குறீங்கன்னா டூ லேக்ஸ் டவுன் பேமெண்ட் போதும் மேடம்.
ஓகே. ஓகே,
வீடாக வாங்கினாலுமே டூ லேக்ஸ் டவுன் பேமெண்ட். இன்றைக்கி பேசிக்காக ஒருத்தர்ட்ட ரெண்டு லட்ச ரூபா முன்பணங்கிறது எல்லாருக்கிட்டையுமே கையிலேருந்து கொடுக்க முடியும்.
சூப்பர். ம்.
ஸோ நார்மலாக லோன் எலிஜிபிலிட்டிங்கிறது ஒருத்தர் இடம் வாங்கணும்னு நினைக்கிறாருன்னா மினிமம் ஒன்றரை சென்ட் மேடம். எட்டாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டுறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார், ரெண்டு லட்சம் முன்பணம் வச்சிருக்காரு.
ஓகே. ஓகே.
கோகோ டவுனில் ஒரு பிளாட் அவர் பேரில் கரையம் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ, சூப்பர் சார்.
அதே மாதிரி ரெண்டு லட்சம் முன்பணம் வச்சிருக்காரு, பதினஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருக்காருன்னா ஒரு வீடே அவர் பேரில் கட்டி கொடுத்து கரையம் பண்ணி கொடுத்துடலாம்.
கண்ணா ஸோ அவங்களுக்கோட எலிஜிபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ண முடியும்.
ஸோ இதெல்லாம் ஆ ஆமாம் ஆமாம். அதை இது நான் ஆக்சுவலி லோனுங்கிறது வந்து என்னென்னா நார்மலாக சில பேர் நினச்சிக்கிறாங்கன்னா என்னால் வாங்க முடியாது அப்படிலாம் நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே லோன் பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே.
ஸோ கையில் அவங்களுக்கு குறைந்த முன்பணம் இருந்தால் போதும். கோகோ டவுனில் நீங்கள் ஒரு இடம் வேணாலும் வீடு வேணாலும் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே. ஸோ ரொம்ப ரொம்ப டவுன் பேமெண்ட்ல வந்துட்டு கம்மியான டவுன் பேமெண்ட்ல வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் இருக்கக்கூடிய நம்மளோட கோகோ டவுன்ல நீங்க கண்டிப்பா உங்களோட எதிர்காலத்துக்கு தகுந்தாப்புல ஒரு இடமோ வீடோ வாங்க முடியும். சார், நம்ம வந்து இப்போ இவ்வளோ டெவலப்மெண்ட்டோடய நம்மளோட கோகோ டவுன் கொடுத்துருக்கோம். ஸோ உள்ள இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கு.
ஆமாம்,
ஸோ இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வீடுகள் வந்துடும்.
வீடுகள் வந்துடும் கண்டிப்பாக.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மள குழந்தைங்களோட எதிர்காலம்னு முக்கியம். ஸோ அவங்களுக்கு பக்கத்தில் என்னென்ன ஆக்சபிலிட்டிஸ் இருக்கு, ஸோ ஒர்க்குக்கு போறாங்க அப்படின்னா பக்கத்தில் என்ன ஒரு வேலை வாய்ப்பு டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு சார்?
கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக. இல்லை, ஆக்சுவலி வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மைண்டில் தோன்ற விஷயம் இதான். அதை நீங்கள் கொஸ்டினாக கேட்டீங்க. இப்போ நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு, அதை நம்ம நேர்லேயே பார்க்கலாம், சூட்டில் காமிக்கும்.
அதான் சார். கண்டிப்பா சார். ஆ.
நிறையா வீடுகள் ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
ஓகே.
ஸோ இப்போ ஒருத்தர் வீடு கட்டி குடி வராங்கன்னா பக்கத்தில் ஸ்கூல் பார்ப்பாங்க.
ம்.
நம்ம காம்பவுண்டை ஒட்டிய நொய்யல் ஸ்கூல் இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூலு, நல்லா ஃபேமஸான ஸ்கூல், இந்த ஏரியாவில் நல்லா ஃபேமஸான ஸ்கூலு.
Okay sir.
அது போயிட்டுனா நொய்யல் ஸ்கூலுங்கிறது நம்ம காம்பவுண்டுக்கு அப்படியே பின்னாடி ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் அப்படியே பின்னாடி தான்.
Okay okay. Just அப்படியே பக்கத்துல. ஓகே.
முன்னாடி போயிட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஸ்கூல்ஸு, பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம். ஓகே.
காலேஜ்னு எடுத்துட்டீங்கன்னா கோயம்புத்தூரில் எஜுகேஷனல் ஹப் நீங்கள் முதல்ல சொன்னீங்களா, அது வந்து பொள்ளாச்சி ரோடு தான்.
கண்டிப்பா.
என்ன ரீசன் சொன்னீங்கன்னா Karpagam college, Hindustan, V S P, Akshaya engineer college, Christian King, Kappal college, ஒரு பதினஞ்சு காலேஜ் இந்த ரோட்டில் இருக்குது.
ஆ.
நீங்கள் கோயம்புத்தூரில் வேறு எந்த ரோட்லையும் இவ்வளோ காலேஜஸ் பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
ஸோ நிறைய பேர் வெளியூரில் இருக்கிறவங்க காலேஜ் படிக்க வைக்கிறதுக்காக குழந்தைகளை தங்க வைக்கணும் போது ஒரு வீடும் பார்த்துட்றாங்க. ஸோ நாளைக்கு படிச்சுட்டு அப்படின்னா அதே மாதிரி காலேஜ் படித்தோடனே ஒருத்தர் வீ வேலைக்கு போகணும்ல, இப்போ அந்த வேலைக்கு போக வேண்டிய வசதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கற்பகம் காலேஜில் ஒரு பெரிய லார்ஜஸ்ட் ஐடி பார்க் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ அது வந்து கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய லார்ஜஸ்ட் ஐடி பார்க்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆல்ரெடி வந்து நம்ம இன்ஃபோசிஸ் ஐடி பார்க் இருக்குது, அப்புறம் சில்சஸ் ஐடி பார்க் இருக்குது, எஸ்விபி IT park இருக்குது.
ம். ம்.
இந்த ஐடி பார்க்லாம் கோயம்புத்தூருடைய ஐடி பார்க்ஸ்.
ம்.
அந்த ஐடி பார்க்கெல்லாம் ரொம்ப பெரிய ஐடி பார்க் வந்து எல்என்டி காரங்க இப்போ கட்டுறாங்க. ஸோ மினிமம் ஒரு ஒன் ஒன் இயரில் லான்ச் பண்ணிடுவாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அது லான்ச் பண்ணியாச்சுன்னா நீங்கள் பொள்ளாச்சி ரோட்டில் பத்து லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வேற எங்கேயும் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாது.
கண்டிப்பா சார். ஏன்னா ஐடினா நியர்லி வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ்ல பீப்புள்ஸ் உள்ள வருவாங்க, வெளியூர்ல இருந்து வருவாங்க.
பீப்புள்ஸ் உள்ளே வருவாங்க. நான் சொல்கிறது இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேர் ரிக்ரூட் பண்ண போகிறாங்க.
ம் ம்
இருபதாயிரம் பேர். இப்போ நீங்கள் கோகோட்டோடைய எத்தனை சைட்டு? தொள்ளாயிரத்தி பத்து சைட்டு.
ம்
தொள்ளாயிரத்தி பத்து பேர் வாங்கினாலும் இது மாதிரி இருபது மடங்கு லே அவுட்ஸ் வேணும் பொள்ளாச்சி ரோட்டில்.
ம் கண்டிப்பா.
ஒரு லார்ஜஸ்ட் ஐடி பார்க்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க, இருபதாயிரம் பேர் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அதில் பாதி பத்தாயிரம் பேர் வீடு வாங்கணும்னு நினச்சா கூட இது மாதிரி பத்து லே அவுட்ஸ் வேணும்.
ஓகே.
ஸோ அங்கே கிடையாது.
ஆமா, அப்ப அது நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும், நல்ல அப்ரிசியேஷன்.
ஸோ கிடையாது. அப்போது அதனுடைய வேல்யூ அப்ரிசியேஷன் கம்பல்சரி இருக்கும்.
ம்
ஸோ இந்த டைமை வியூவர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டா ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம்ல, இதை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா IT company வரும்போது அவங்களோட லேண்ட் அப்ரிசியேஷன் பயங்கரமாக இருக்கும்.
சூப்பர்.
இப்படி தான் யோசிக்கணும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பர்.
இப்போ நிறையா சென்னை பெங்களூர் இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா இப்போதைக்கு லேண்டை வாங்கிடுவாங்க.
ம்
வீடு வந்து ஒரு ஆறு மாதம் கழிச்சு எட்டு மாதம் கழிச்சு வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கும் இது சூப்பரான ப்ராஜெக்ட்.
ம் நம்மளுக்கு இவ்வளோ அம்யூனிட்டிஸ் நம்மளுடைய கோகோ டவுன்ல பண்ணியிருக்கீங்க. அண்ட் பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸுக்கு ஏற்ற பட்ஜெட்டே கிடையாது.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் பட்ஜெட்ல எல்லாத்தினாலையும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்ல நீங்க கொடுத்துருக்கீங்க.
ப்ரீமியம் பட்ஜெட் தான். கண்டிப்பாக
ஸோ கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடுன்னு எடுத்துக்கிட்டா எக்கச்சக்கமான லேண்ட் வந்து ரெடி டு சேல் அண்ட் ஆக்குபைல இருக்கு, போட்டிருக்காங்க.
நிறைய லேஅவுட்ஸ் போட்டிருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக
பட் ப்ரைஸஸ் பார்க்கும்போது, அம்யூனிட்டிஸ் பார்க்கும்போதும் பொள்ளாச்சிலேயே the first mega township project நம்மளோட கோகோ டவுன் தான்.
நம்ம கோகோ டவுன் தான். கண்டிப்பாக.
ஸோ கம் நான் இப்போ ஒரு கஸ்டமராக இங்கே வந்து லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கம்பேரிட்டிவ்லி என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
இல்லை, கண்டிப்பாக. ஆக்சுவலி வந்து என்னென்னா இது ஒரு கஸ்டமராக நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாலும் இது கஸ்டமராகவும் ஒரு வியூவர்ஸாகவும் ஒரு சாதாரண ஒருத்தராகவும் இப்போ கோயம்புத்தூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் பொள்ளாச்சி ரோடில் நீங்கள் சொன்ன மாதிரி கம்பேரிவாக பார்க்கும்போது நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஏன் கோகோ டவுனில் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்க வரீங்க.
ம்
இன்றைக்கி ஆக்சுவலி வந்து ஒரு கஸ்டமர் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது நான் சொன்னது மாதிரி லீகல் செக் பண்ணுவாங்க.
ம்
ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நியர்பை ஸ்கூல் காலேஜஸ், அந்த ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
இப்போ ஒருத்தர் பார்க்க மட்டும் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அப்படிலாம் இல்லாமல் ஒரு கோயில், ஒரு auditorium, cricket turf, indoor gym, multi purpose park, sixty feet road, forty feet road, இவ்வளோ அம்யூனிட்டிஸும் கொடுத்து ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கோகோ டவுனில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கோகோ டவுனில் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ம்
ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு பத்தொன்பது லட்ச ரூபா. இன்னைக்கு கோயம்புத்தூரில் நீங்கள் பொள்ளாச்சி ரோடுன்னு எடுத்துட்டீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸ் கொடுத்து இவ்வளோ பட்ஜெட்டில் வேற எங்கேயும் கொடுக்க முடியாது. ஒருத்தர் இந்த பட்ஜெட்டில் தான் பார்க்குறாரு, இவ்வளோ அம்யூனிட்டிஸ் வேணும்னா அவர் கோகோ டவுன் மட்டும்தான் வரணும், வேற எங்கேயுமே சவால் கிடையாது.
ஓகே. கண்டிப்பா.
சரிங்களா?
ஸோ கோகோ டவுன்ல நம்ம வந்து நம்ம பேர்ல ஒரு அசர்ட் வாங்கணும், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சார் ரொம்ப ப்ரீஃபாக நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. Thank you very much sir. And நம்மளுடைய Dream House Tamil நேயர்களுக்கு நாங்கள் சார்பாக கேட்டிருந்தோம், சார் எங்களோட சேனல் பார்த்துட்டு வர வியூவர்ஸுக்கு என்ன விதத்தில் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்கன்னு.
ரொம்ப நன்றி மேடம்.
சார் எதையுமே யோசிக்காம நம்ம சேனல் பார்த்துட்டு வர வியூவர்ஸ்க்கு நம்மளோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ கால் பண்ணி நாங்கள் dream house பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னாலே போதும், நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சின்ன நெகோசியேஷன் நல்லபடியாக நான் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால உடனே யோசிக்காம கொடுத்த நம்ம சாருக்கு first of all thank you very much sir.
Madam ரொம்ப நன்றி மேடம்.
ஏன்னா நம்மளோட சேனல்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அவங்க.
வியூவர்ஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, கண்டிப்பாக உங்கள் சேனல் மூலம் ஒரு நல்ல அசட்டை வாங்கினா அந்த பெருமை வந்து உங்களுக்கு தான் வரும். இப்போ ஒருத்தர் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல லீகல் இல்லாமல் இருக்கும், லோன் கிடைக்காம இருக்கும், ஒரு அமினிட்டிஸ் இல்லாத ஒரு ப்ராப்பர்ட்டியில் வாங்கிடுவாங்க.
கண்டிப்பா சார்,
பட் உங்கள் சேனல் மூலம் இந்த மாதிரி ஒரு அமினிட்டிஸ் இருந்த இடத்துல, ஒரு நல்ல லீகல் இருக்க இடத்துல ஒரு லோன் போட்டு ஒருத்தரால வாங்க முடியும்னா அது கோகோ டவுனில் உங்கள் மூலம் அது வாங்குறாங்கன்னா உங்களுக்கும் அது பெருமை, அவங்களுக்கும் ஒரு நல்ல சொத்து. கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட நம்மளோட கோகோ டவுன் பத்தி சார்ஸ் வந்து செலிப்ரேட் ஸோ நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சரவணன் சார் வந்து கோகோ டவுன்ஷிப் பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. So thank you very much sir. நம்மளோட கோகோ டவுன் வந்துட்டு சீக்கிரமா இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு அனதர் ப்ராஜெக்ட் நம்ம வந்து வேற இடத்துல போடணும்.
ரொம்ப நன்றிங்க மேடம். கண்டிப்பாக மேடம்,
ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் இன் பொள்ளாச்சியில கொடுத்துருக்கீங்க சார்.
கண்டிப்பாக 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 மேடம், ரொம்ப நன்றி.
So thank you very much sir.
மேடம் சொன்னது மாதிரி இந்த ஆஃபர்ஸை நீங்கள் Dreams House Tamil channel பார்த்துட்டு வரவங்க யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கன்னா கீழே என்னுடைய நம்பர் தான் கான்டாக்ட் கொடுத்துருக்கோம், வேறு யாரும் நம்பர் கிடையாது. ஸோ மறக்காமல் கால் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல ஆஃபர்ஸ் இருக்குது. கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட முடியும். ஏன்னா நீங்கள் வருவீங்க, வெளியூர்லேருந்து நிறைய பேர்லாம் வருவாங்க. ஸோ கால் பண்ணாமல் வந்துட்டாங்கன்னா நம்ம அந்த டைமில் இல்லாமல் இருவோம்.
Okay ஓகே just முன்னாடியே வந்துட்டு கால் பண்ணி ஒரு ரிமைண்டர் போட்டுட்டு வந்துட்டீங்கன்னா.
ஸோ ஒரு ரிமைனாக ஒரு ஆஃப் அன் அவர் முன்னாடியோ ஒரு one hour முன்னாடியோ இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான பிளாட்டாக, ஒரு ப்ராப்பரான ஒரு சைட்டாக உங்களுக்கு வந்து லோன்லேயோ இல்லை கேஷ்லேயோ வீடு கட்டுற மாதிரியோ என்ன மாதிரி வேணாலும் நம்ம ஒரு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட முடியும். ஸோ மறக்காமல் என்னுடைய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ணி கொடுத்துடலாம். சரிங்க மேடம், thank you madam, ரொம்ப நன்றி.